காலை வணக்கம் நான் டாக்டர் ராமன் அர்ச்சனா ரைட் நான் இன்றைக்கு யாழ்ப்பாணம் வைத்திருந்தாலே பாடல் ஒருத்தர் முக்கியமான விஷயம் நான் என் அளவை போட்டேன்னு சொன்னால் ஒருத்தரும் இங்கே என்ன பார்க்க வர வேண்டாம் பொதுமக்களோட நோயாளர்களுடைய நன்மை கருதி ஒருத்தரும் என்னைப்பாடு பார்க்க வர வேண்டாம் முடியாமல் நான் சந்திப்பாங்க முக்கியமான விஷயம் என்னென்றால் நாளைக்கு நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது நாளைக்கு இல்லை இன்றைக்கு பின்னேறம் நாலரைக்கு ஜெஃப்னா ஹிந்து காலேஜில் யாழ்ப்பாணம் ஹிந்து வந்து ஒரு பாஸ்கட்பால் மேட்ச் ஒன்று இருக்குது முக்கியமாக பாஸ்கபால் மேட்ச் ஒன்று இருக்குது அந்த பாஸ்கபால் மேட்ச்சில் வந்து நாங்களும் நாங்கள் வந்து ஸ்போர்ட் பழைய சென்ட்ரலி ஸ்கீமில் இருந்து உருவாகி சமணன் ஷங்கர் மற்றது அங்கே பழைய ஓல்ட் பாய்ஸ் ஓகே எனக்கு தேடி ஒரு ஆள் விளையாடலாம் ஸோ நீங்கள் வருவீங்க நினைக்கிறேன் எனக்கு உங்கள் எல்லோரையும் பா ஆசையாக பார்க்க ஆசையாக இருக்குது இன்றைக்கு நேரம் நாள் இருக்குது தினைக்கிழமை எத்தனை நாள் இருக்குது இங்கே எத்தனை வந்து வாஸ்கர்ஃபால் போடல அங்கே வந்து குளப்படி செய்யக்கூடாது நல்லபடியாக போகணும் சந்தோஷமாக மேட்ச் ஆடி நான் எல்லாரோடையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அதில் வெற்றி எனக்கு அதில் வெற்றியின் ரோல் ஈம் இல்லை அது ஸ்புட்னிக் என்றது என்னை விட்ட டீம் ஒரு காலத்தில் வந்து ரமண நாக்கலாம் இருக்கட்டும் மகிணன் நாக்கலாம் இருக்கட்டும் கோபிசங்கரன் நாக்கலாம் இருக்கட்டும் செல்வன் நாக்கலாம் இருக்கட்டும் எல்லாருமே என்னை வளர்த்து விட்ட டீம் அதே நேரம் நான் ஏட போடுற யாருக்கு எதிராக இந்த ஸ்கூல் ஹோல் போட்டிருக்கு எதிராக லைட்ஸ் அது தியானன் சராக இருக்கட்டும் சிவதாஸ் இருக்கட்டும் தேவாண்ணையாக இருக்கட்டும் வந்து எனக்கு இந்த என்னோடய நைன்டீன் நைன்டி நைனில் ஃபஸ்ட் வந்து ஜெட்னா இன்டுபோல் வந்து பாஸ்கெட் பால் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிங்க தியானன் சார் தான் எனக்கு பால் எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லி தந்தவர் அவருக்கு எதிராக தான் டெவிலர் தேவசரோட ஹிஸ்ட்ரி ஸ்டோடிக் நான் ஸ்டோரி எஸ் வெல் டெண்டை பின்னர் நாளக்கி நாங்கள் உங்களை எல்லோரையுமே வெட்டி தோல்வியில் எனக்கு இருந்தால் அவங்க வந்தாலும் ஸ்டார்ஸ் அதாவது ஜெஃப்ரண்ட் ஓல்ட் பாய்ஸ் வந்தாலும் அது இந்த டீம் தான் நாங்கள் வந்தாலும் அது இந்த டீம் தான் இப்போ இன்டிப்பிய ஃபன் மேட்ச் ஒரு என்டர்டைன்மெண்ட் மேட்ச் தேர் இஸ் நத்திங் கம்படிஷன் இட்ஸ் அ ஃபைனல் மேட்ச் பிபின் எங்களுக்கும் அதாவது ஸ்புட்னிக் டீமுக்கு நான் விளையாடுறேன் மஞ்சள் கலர் யூனிஃபார்ம் பெரும்பாலும் ஜெஃப்ரண்ட் ஓல்ட் பாய்ஸ் வந்து ஜோலிஸ்டார்ஸ் வந்து ப்ளூ கலர் யூனிஃபார்ம் நான் பார்ப்போம் மற்றது இந்த குவாட்டர் வந்து இப்போ குவாட்டர்ஸ்க்கு எல்லாம் போக போனால் அது சம்மந்தமான மேலே வளர்ச்சி அந்த நான் சொல்லிவிருக்கிறேன் பட் எனக்கு அதில் சம்மந்தமான ஒரு அறிவு தரும் வரையில்லை இந்த பின்னர் நான் கூட சந்திப்போம் அதுக்கு யாழ்ப்பாணத்தை ஒரு போட்டு அரேஞ்ச் பண்ணுற பிளான் இல்லை சில பேர் சொன்னிங்கன்னா தமன்னாவை பார்க்குறதுக்காண்டி பெண்ணையில் இருந்தவங்க தானங்கடையெல்லாம் படிக்கிறேன்னு சொல்லி தமன்னா பார்க்குறதுக்கு இல்லை எங்கிட்ட தமிழுக்கும் எங்கள தமிழ் மிரவுக்கு மட்டும் விரலாறு ஒன்று கிடைக்கிறது அது வந்து நாங்கள் சிதைப்போம் திட்டமிட்ட நிலையில் வந்து வேறு செயல்வாதிகள் வந்து குடி கஞ்சாக்கள் அது போன்ற யாழ்ப்பாணங்கள் அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய திரைப்படங்களால் வந்து முட்டாவே திட்டமிட்ட திட்டமிட்டவோ திட்டமிட்ட ரீதியில் அந்த தென்னிந்திய பாணியில் தான் இப்போ எங்களை கொஸ்துகளில் எங்களை வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் சேர்ந்து மாற்றோம் அதாவது டீம் ஒர்க்கில் சொல்கிறது நான் என்று சொல்கிறேன் நாங்கள் பொதுமக்களை சேர்ந்து மாற்றுவோம் இன்றைக்கிண்டே இடம் நாங்கள் அவங்களும் பார்க்க சொல்லுவோம் அவங்க தம்மன்னாவை பார்க்கறது வயசு டாக்டர் நினைக்கிறேன் இது வந்து தமின்னாவை பார்க்கறது யாரோட சொல்லி யார் பேரை சொல்ல விரும்பவில்லை ஒரு டாக்டர் அதனால் தமிழ்னா பார்க்குறது பனை மேலத்தில் இருந்த பரதேசியம் இருக்குதாங்க நாங்கள் மருந்து கொடுத்து போனோம் எழுதிய எழுதிய யோசிக்கணும் அவங்க இல்லை அவங்க பிணை மேலத்தில் இருந்தால் தமிழ்நா பார்க்கல

அந்த சந்திப்பேன் நாங்கள் எல்லாரையும் சந்திக்க ஆசையாக இருக்கு ஒவ்வொருத்தவரையும் தனதுனா கதை கொண்டு வாசையாக இருக்குது அங்கே சந்திப்பான் ஓகே எங்கள் பின்னர் நான் இ பாஸ்கெட்பால் மேட்ச் நாங்கள் நான் பார்க்குறதுக்கு ரெண்டு பிணமரத்தில் சொன்னால் ஆட்றது ஆகி இல்லை ஆக்சுவலாக அண்ணாவை பார்க்குறதுக்கு நாங்கள் பிணமரத்துல ஆடுறதுக்கு எங்களோட படியில் வருவாங்க நினைக்கிறேன் எனக்கு கேட்குன்னு சொல்லிடுறேன் ஆள் வருவாங்க நாலரைக்கு அந்த மேட்சோர் ஃப்ரெண்டியுமே இல்லை ஒரு ஃபைட்டோ ஒன்றுமே இல்லை ஒரு ஜோக்கா தான் ரெண்டு மாதிரி இருக்கும் எனக்கு ரெண்டு பிரச்சனை இருக்குது தலையில் சுடன்னு சொல்கிற பக்கம் இருக்குது இன்னொரு பக்கம் இருக்குது கஷ்வரான அதாவது வந்து சாதாரணமான சாமானியமான சாதாரண அளவாக இருக்குது நான் இப்போ திருப்பி அங்கே போகிறேன் ஜெக்னா பக்கம் போகிறேன் நாங்கள் பேக்கை வச்சுட்டு போகிறோம் ஜெக்னா ஹிந்து பள்ளிக்குள்ள வாசபுரம் சந்திப்போம் தென்னிந்திய திரைப்படங்களை நிறுத்த வேணுமிர இல்லைங்க தமிழ் படங்கள் ஒரு பார்த்தோன்னு அடிச்சு போட்டோம் பார்த்து நீங்கள் நான் எப்படி யோகா அணிக்கிறேன் நாங்கள் அதை விட சூப்பராக அடிக்கிறோம் அவங்க நாங்கள் அடிப்போம் சந்திப்போம் டைம் நேரம் ஒருத்தரும் குழப்பம் செய்யக்கூடாது மத்தியில் குலப்படக்கூடாது அவங்க வேறுபட்டாலும் பெற்றதான் நினைக்கிற சொல்றேன் நான் இந்த எக்ஸாம் வாயுவாவில் வந்து ஏன் நீங்கள் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் போகணுமெண்ட் கேட்டுச்சுன்னா நான் சொன்னேன் நான் ஒரு எனக்கு <laughs> கோார்கள்ரு <laughs> <laughs> it's, it's <a> <laughs>